அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். புனித மாதமான துல்ஹஜ் மாதத்தில் இப்போது நாம் உள்ளோம். இந்த முதல் பத்து நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலிகள் நமக்கு கிடைக்கும். அதை நல்ல ஞாபகம் வச்சு நம்மளால முடிஞ்ச அளவு அதிகமான அமல்களை செய்யணும். சில அமல்களை பொறுத்த வரைக்கும், அதாவது துவாக்கள், திக்ர்கள், இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுலபமானதா இருக்கும். ஆனா அதனுடைய பலன்கள் அதிகமா நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி திக்ருகளை, துவாக்களை தேர்ந்தெடுத்து இந்த மாசத்துல ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். இந்த முதல் பத்து நாட்களில் நாம செய்யற ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக விரும்புகின்றான். அதனால நம்ம சின்னதா ஒரு அமலை செஞ்சாலும் அது அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும், ஒரு அமலாக இருக்கும் என்பதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த முதல் பத்து நாட்கள்ல நாம அதிகமா சொல்ல வேண்டிய திக்ருகள் என்னன்னா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் மற்றும் தௌபாவிற்கான துவாக்கள். இதை பத்தி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த துவாக்களை நீங்க இந்த பத்து நாட்கள்ல ஓதி வரலாம். அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற அந்த ஏழு துவாக்களை நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏழு துவாக்களை ஓதுனா ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த பத்து நாட்கள்ல சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்து வச்சுக்கிங்க. ஒவ்வொரு நாளும் அந்த துவாக்களை ஓதாம இந்த மாதத்தை நீங்க வீணாக்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு சேர்த்துடும் அந்த ஏழு துவாக்கள். அது கூடவே இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். ரொம்ப சிம்பிளான துவா. நிறைய என் வீடியோக்குள்ள ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த துவாவை நான் போட்டுட்டு இருக்கேன். இதனோட முக்கியத்துவத்தை உணர்ந்ததால தான் நிறைய டைம் நான் போட்டிருக்கேன். அந்த வகையில இந்த மாசத்துல இந்த துவாவை நீங்க ஓதும் போது நிறைய பலன்களை அறிஞ்சு கொள்ளலாம். மூணே மூணு முறை இதை ஓதுனா போதும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மூணு முறை ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. நாம காலையில ஃபஜ்ரு தொழுதுட்டு துஹா வரைக்கும், துஹா தொழுகை இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஒரு திக்ரோ துவா ஏதாவது நம்ம எடுத்துட்டு இருக்கோம்னா எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குமோ அதை விட அதிகமா நன்மை கிடைக்கும் இந்த ஒரு துவாவை மூணே மூணு முறை ஓதுறதால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிக்கு கற்றுத்தந்த துவா இது. மிக சிறப்பான துவா. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்கவே எடுக்காது. ஆனா அதோட பலன்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். குறைந்த நேரத்தில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய துவாக்கள்ல இந்த துவாவும் ஒண்ணு. இப்ப அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். நீங்க பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் ஒரு மூணு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். அதத ஹல்கிஹி, அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும், வரிதா நப்சிஹி, அவன் உவக்கும் அளவுக்கும், வஸீனத அர்ஷிஹி, அவனது அரியணையின் எடையளவுக்கும், வமிதாத கலிமாத்திஹி, அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும். இதே துவாவை இன்னொரு விதமாகவும் நீங்க ஓதலாம். அதாவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒரு முறை தான் வந்திருக்கு. இன்னொரு விதமா ஓதுறதா இருந்தா ஒவ்வொரு லைனுக்கு முன்னாடியும் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு வரும். அதாவது நான் ஓதி காமிக்கிறேன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிதா நஃப்சிஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஜீனத அர்ஷிஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. ஒவ்வொரு லைனுக்கு முன்னாடியும் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படி சொல்ற மாதிரி வரும். ரெண்டு விதமாகவும் நீங்க ஓதலாம். முதல் முறை நான் ஓதுன மாதிரி நீங்க ஓதலாம், ரெண்டாவது முறையா ஓதி காமிச்சாலும் அப்படியும் ஓதலாம். எப்படி ஓதுனாலும் ஒரே நன்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புகின்றான். இந்த துவாவில் நீங்க பாருங்க, அல்லாஹ்வை எந்த அளவுக்கு நம்ம புகழ்றோம் பாருங்க. இதை தமிழ் மீனிங் படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அல்லாஹ்வை எந்த அளவுக்கு நம்ம புகழ்ந்து இந்த துவாவை ஓதிருக்கோம் சொல்லிட்டு. அதனால தான் இந்த துவா ஓதுறதால, வெறும் மூணு முறை ஓதுறதால இவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. காலையில ஃபஜ்ர் தொழுகை முதல் துஹா தொழுகை வரை நம்ம எத்தனை துவா திக்ர்கள் எடுத்து எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குமோ அது எல்லாத்தையும் மிஞ்சிடும் சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை விட அதிகமா நன்மைகள் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க மூணே மூணு முறை இந்த துவாவை ஓதுறதால. மேலும் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த துவாவை பற்றி இன்னொரு குறிப்பும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மூணு முறை ஓதுனா நமக்கு எழுபதாயிரம் நன்மைகள் கிடைக்கிறதாகவும் நம்முடைய எழுபது தேவைகள் நிறைவேறதாகவும் சொல்லியிருக்காங்க வரலாற்று ஆசிரியர்கள். அப்போ இந்த துவாவை ஓதுறதால நமக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைக்குதுன்னு பார்த்துக்குங்க. இவ்வளவு சிறந்த இந்த துவாவை நாம தினமும் ஓதி வரணும். குறிப்பா துல்ஹஜ் மாதம் மிக சிறப்பான நாட்கள். இந்த முதல் பத்து நாட்கள் ரமதானின் கடைசி பத்து நாட்கள் எப்படி சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள். ரமதானின் கடைசி அந்த பத்து நாட்கள்ல நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக செஞ்சிருப்போம். ஒரு பக்கம் நம்ம அமல்கள் செஞ்சதற்கான நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல அந்த அமல்களை செஞ்சுட்டு பிறகு நம்ம துவா செய்யும் போது நம்முடைய தேவைகளும் நிறைவேறும். அப்போ அந்த பத்து நாட்களை நம்ம ரெண்டு விதத்துல பயன்படுத்திக்கலாம். நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும், நம்முடைய கஷ்டங்களும் தீரும், தேவைகளும் நிறைவேறும். அதே போலதான் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள்ல நம்ம இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அதிக நன்மைகளும் பெறணும் சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க, நம்முடைய தேவைகளும் நிறைவேறணும் சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வீட்டில் இருக்கும், நிறைய குழப்பங்கள் இருக்கும், முசீபத்துக்கள் இருக்கும். இது எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துவா ஓதி நீங்கள் துவா செய்யலாம். முக்கியமாக ஏதாவது தேவை நிறைவேறணும்னா இந்த மாதிரி அதிகமாக துவாக்கள் திக்ருகள் எடுத்து நீங்கள் துவா செய்யலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த துவாவை பொறுத்த வரைக்கும், இந்த துவாவை நீங்கள் தொழுகைக்கு பிறகு மூணே மூணு முறை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்டு பாருங்க. கேட்காமலேயே எழுபது தேவைகள் நிறைவேறதா சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த துவாவை நம்ம மூணு தடவை ஓதி அல்லாஹ் கிட்ட நம்ம தேவைகளை கேட்கும் போது எப்படி அல்லாஹ் சுபானாவு தாலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றாமல் இருப்பான், எப்படி அவன் நம்முடைய கஷ்டங்களை தீர்க்காமல் இருப்பான், அதுவும் இந்த புனிதமான இந்த பத்து நாட்கள்ல. அதனால இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்ச ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த முதல் பத்து நாட்களின் நன்மையும் நமக்கு கிடைக்கணும், நம்முடைய தேவைகளும் நிறைவேறணும் சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு துவா ஓதிக்கிங்க. நீங்க ஓதுற ஒவ்வொரு துவாக்களையும் இந்த நியத்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானாவு தாலா உங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். இந்த மாதத்திற்கான பரக்கத்தையும் உங்களுக்கு தருவான். இந்த புனித மாதத்தில் அதிகமான அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் சுபானோ தாலா நமக்கு நேரத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.